உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலோட குரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்க. அதுக்கான யூபிஐ ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அண்ட் அப்ராட்ல இருக்கவங்க கான்ட்ரிபியூட் பண்ண பைமியா காஃபி லிங்கையும் கீழே கொடுத்துருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to five minute videos. பேய் பிசாசு பற்றின பயம் நம்ம ஊரில் மட்டுமே கிடையாது, உலகம் பூரா இருக்க மக்கள்கிட்ட இது சார்ந்த பயம்ன்றது இருக்கு. இந்த மாதிரியான பேய் பயத்தினாலையும் அவங்க வாழ்ந்த இடத்துல நடந்த அமானுஷ்யமான சில நிகழ்வுகளாலையும் அந்த இடத்துல வாழ்ந்தவங்க அந்த இடத்தை ஃபுல்லா கைவிட்டுட்டு போன நிகழ்வுகளும் நிறையவே நடந்திருக்கு. அப்படி japan ல ஆரம்பிக்கப்பட்டு அங்க நடந்த பல அமானுஷ்யமான நிகழ்வுகளால பாதியிலேயே கைவிடப்பட்ட ஒரு அபாண்டன் ஹோட்டலை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். japan ஐ சுற்றி நிறையவே தீவுகளை நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட தீவுகள்ல ஒண்ணுதான் ஓகினாவா. மற்ற தீவுகளை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப பெரிய ஒரு தீவும் கூட. ஆக்சுவலா இது ஒரு தீவு கிடையாது, இதை ஒரு தீவு கூட்டம்னு சொல்லலாம். எஸ், நூற்றி அறுபது அழகான தீவுகளை உள்ளடக்கிய ஒரு குரூப் தான் இந்த ஓகினாவா. ஒரு பக்கம் தென்சீன கடல் பகுதியவும் இன்னொரு பக்கம் பசிபிக் பெருங்கடலையும் கொண்ட ஒரு அழகான தீவு கூட்டம் இது. எப்படி மால்தீவ்ஸ், ஃபிஜி தீவுகள் எல்லாம் ஃபேமஸ் டூரிஸ்ட் டெஸ்டினேஷனா இருக்கோ அதே மாதிரி japan உக்கு சொந்தமான ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் தான் இந்த ஒகினாவா தீவுகள். இந்த ஒகினாவா தீவு கூட்டத்துல இருக்க ஒரு தீவு தான் நாகா குஸ்கு. இந்த தீவுல யுனெஸ்கோவால வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா அறிவிக்கப்பட்டிருக்க ஒரு பழமையான கோட்டை இருக்கு. இந்த ஒகினாவா தீவுகள் இப்போன்னு மட்டும் இல்ல, ரொம்ப காலமாவே ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் டெஸ்டினேஷனா தான் இருந்து வருது. இதனால அந்த தீவுகள்ல பல்வேறு இடங்கள்ல ஹோட்டல்ஸ், வில்லாஸ் கட்டுறதெல்லாம் சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அந்த தீவுல இருந்த அந்த கோட்டைக்கு பின்னாடி இருந்த ஒரு சின்ன குன்று மாதிரியான பகுதியை ஒட்டி ஒரு பெரிய ஹோட்டல் கட்டுறதுக்கான பிளான் ஒன்று போடப்பட்டிருக்கு. இதை japan ஐ சேர்ந்த ஒரு பெரிய செல்வந்தர் தான் ஆரம்பிச்சிருக்காரு. இனிஷியல் பிளான்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சு japan கவர்மெண்ட் கிட்ட அனுமதி வாங்கி அந்த இடத்துல வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக அதை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அந்த தீவுல வாழ்ந்து வந்த ஒரு துறவி பார்த்திருக்காரு. பார்த்தவரு கொஞ்சம் பதறி போய் உடனே அங்க வந்து அதை நிறுத்த சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏன் நிறுத்த சொல்றீங்கன்னு அங்க இருந்தவங்க கேட்டதுக்கு, அந்த இடத்துல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு புத்தர் கோவில் இருந்ததாவும் அந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு இடுகாடும் இந்த இடத்துல இருந்ததாவும், இதை டிஸ்டர்ப் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், சோ இதை இப்படியே விட்டுடுங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த துறவி. ஆனா அவரோட பேச்சை கேட்காம அந்த இடத்த முழுசா கிளியர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அடுத்த சில நாட்கள்ல பேஸ்மெண்ட் போடுற வேலைகளும் அங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அவங்க பிளான் படி நிறைய பேரை வச்சு ரொம்ப வேகமா அந்த வேலைகளை முடிக்கத்தான் திட்டமிட்டு இருந்தாங்க. அதுவும் இரவு பகலா அங்க வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கட்டிடமும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வளரும்போதுதான் அங்க பிரச்சனைகளும் ஆரம்பமாயிருக்கு போல. முதல்ல ராத்திரி நேரங்கள்ல அங்க ஒர்க் பண்றவங்க சில மர்மமான உருவங்களையும் சத்தங்களையும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் யாராவது ஒரு ஒர்க்கர் தனியா இருக்கும் போதெல்லாம் யாரோ அவங்கள தள்ளி விடுற மாதிரியெல்லாம் கூட நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா ஒரு இடத்துல ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கும்போது அங்க ஒர்க் பண்றவங்க அங்கேயே தங்குறது சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இதனால அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ற டைம் எல்லாம் ரொம்பவே குறையும். அப்படி சில பேர் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல தங்கியும் இருந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நாள் இரவுலையும் அவங்களுக்கு அமானுஷ்யமான பல்வேறு சம்பவங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி தூங்கின பல பேரோட கைகள்ல, கால்கள்ல, முதுகலையெல்லாம் யாரோ பலமா நகங்களை வச்சு கீறி விட்டதுக்கான அடையாளங்களை ரொம்ப நல்லாவே பார்க்க முடிஞ்சிருக்கு. இதனால அங்க வேலை செஞ்சவங்க மத்தியில ஒருவித பயம் ஏற்பட ஆரம்பிச்சுதான். ராத்திரி மட்டுமே நடந்து வந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள் ஒரு டைமுக்கு மேல பகல்லையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படின்னா நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு மிஷின் திடீர்னு ஒர்க் ஆகாம போயிடும். அதை சரி பண்றதுக்கு சில சமயங்கள்ல ஒரு சில நாட்கள் கூட தேவைப்படுமா. சில நாட்கள்ல திடீர்னு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு ரெண்டு மூணு பேருக்கு அடிபட்டு போயிருமா. இப்படி ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, அடிக்கடி ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்படியெல்லாம் தொடர்ந்து நடக்கவும் அங்க ஒர்க் பண்ணவங்க இனி இங்க வேலை செய்யலாமா வேணாமான்ற ஒரு நிலைக்கும் போயிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பில்டிங்கோட ஓனர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில துறவிகள் கிட்ட அந்த இடத்தை பிளஸ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டவங்க ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணி அந்த இடத்தை வந்து பிளஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து பிளஸ் பண்ணிட்டு போன சில வாரங்களுக்கு பெருசா எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்காம தான் இருந்திருக்கு. ஆனா ஒரு நாள் அந்த பேரநார்மல் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த முறை என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க இருந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் தயங்கி தயங்கி தான் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்பதான் அவங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு தொழிலாளி எதிர்பாராத விதமா டாப் ஃப்ளோர்ல இருந்து கால் தடுக்கி கீழே விழுந்து அந்த இடத்துலயே இறந்து போயிருக்காரு. அண்ட் அதுதான் அவங்களுக்கான கடைசி எச்சரிக்கையாக இருந்துச்சு. இதுக்கு மேல இங்க ஒர்க் பண்ணா நாமளும் இதே மாதிரி செத்து போயிடுவோம்னு அங்க இருந்த எல்லாருக்குமே பயம் ஏற்படவும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பாதியில நிறுத்திட்டு அப்படியே வெளியேறதான் நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த ஹோட்டலோட பில்டிங் கான்ட்ராக்டை எடுத்திருந்த பில்டர் இதுக்கு சம்மதிக்கல. இவ்வளவு நடந்த பிறகும் அங்க இருந்த ஒர்க்கர்ஸை ரொம்ப கம்பல் பண்ணி மிரட்டி அதிகமா பணம் தரேன்னு ஆசை காட்டியெல்லாம் ஒர்க் பண்ண வச்சிருக்காரு. ஒர்க்கர்ஸ்க்கு அங்க வேலை பார்க்க விருப்பமே இல்லைனாலும் வேற வழி இல்லாம அந்த பில்டர் சொன்னதை கேட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்னதான் பல விஷயங்களை காட்டி அவங்கள சம்மதிக்க வச்சாலும் அவங்களா மனசு வச்சா மட்டும்தான் அந்த வேலை வேகமா நடக்கும். ஆனா அது அங்க மிஸ் ஆனதை கவனிச்சிருக்காரு அந்த பில்டர். இவங்களை இந்த கட்டிடத்தை ரொம்ப சீக்கிரமா கட்டி முடிக்க வைக்கணும்னா ஒரு நாள் ராத்திரி நாமளே இங்க தங்கி இங்க ஒண்ணுமே இல்லைன்னு நிரூபிச்சா மட்டும்தான் நாம நினைச்சதை நடக்கும்னு புரிஞ்சுக்கிட்ட ப்ரமோட்டர் தனியா அன்னைக்கு ராத்திரி அந்த சைட்ல தங்கி இருக்காரு. ஏன்னா ராத்திரியில மர்மமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சதும் ஒர்க்கர்ஸ் அங்க தங்குவதை மொத்தமாவே நிறுத்தி இருக்காங்க.
ஸோ அவர் மட்டும் அன்னைக்கு ராத்திரி அங்க இருந்த ஒரு டென்ட்ல தங்கி இருக்காரு. மறுநாள் காலையில அங்க போய் பார்க்கும்போது அந்த பில்டர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த பில்டிங் முழுக்க சுத்தி வந்துகிட்டு இருந்தாராம். இதை பார்த்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஷாக் ஆகி போனாங்க. இதை பார்த்ததும் இனிமே என்ன ஆனாலும் இங்க ஒர்க் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க எல்லா ஒர்க்கர்ஸுமே. இதனால நடந்துட்டு இருந்த வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு கிளம்பி இருக்காங்க. அவங்க வெளியேறினதுக்கு அப்புறம் அது ஒரு சபிக்கப்பட்ட இடம்னு சொல்லி வெளியே செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா சில நாட்கள் இந்த பிரச்சனையை ஆற போட்டுட்டு வேற ஒர்க்கர்ஸை வச்சு அந்த ஹோட்டலை கட்டி முடிக்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா எப்போ அந்த இடம் சபிக்கப்பட்ட இடம்னு வெளியே செய்தி பரவுச்சோ அதுக்கப்புறம் வேற யாருமே அங்க கட்டட வேலைக்கு வரவே இல்லை. பாதி கட்டி முடிக்கப்பட்ட நிலையில எப்படி விட்டுட்டு போனாங்களோ அதே நிலையில நிக்க ஆரம்பிச்சது அந்த ஹோட்டல். ஏனோ தெரியல, கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அந்த சைட்டை கட்ட ஆரம்பிச்சவங்களும் அதுக்கு மேல கட்ட விரும்பாம அந்த ப்ராஜெக்டை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்களாம். இதுக்கு எக்ஸாக்டான ரீசனை தெரிஞ்சுக்க முடியல. பட் ஒரு நியூஸ் படி என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹோட்டலை கட்ட ஆரம்பிச்சவங்க எதிர்பாராத விதமா ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ல மாட்டிக்கிட்டதாவும் அதனால இந்த ப்ராஜெக்டுக்கு ஃபண்ட்ஸை ஒதுக்க முடியாம போனதன் காரணமா தான் இதை அப்படியே கைவிட்டுட்டதா ஒரு செய்தி இருக்கு. இதுக்கு வேற ஒரு கதையும் சொல்லப்பட்டுச்சு. என்ன கதைன்னா, அந்த இடத்துல அவங்க ஹோட்டல் கட்ட ஆரம்பிச்ச வாட்டி தான் அவங்களோட பிசினஸ்லயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டதாவும் அதனால தான் அவங்க ஹோட்டல் கட்டுறதை அப்படியே கைவிட்டுட்டாங்கன்னு ஒரு கதை சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஏனோ தெரியல, எதிர்காலத்திலையும் இதை ரீபில்ட் பண்ண யாரும் முயற்சி செய்யவே இல்லை போல. இருந்தாலும் பாதி முடிக்கப்பட்டிருந்த அந்த கட்டிடத்தை பார்க்கும்போது ஒருவேளை அது மட்டும் கட்டி முடிக்கப்பட்டிருந்தா அந்த சமயத்துல, அதாவது எழுபதுகள் எண்பதுகள் டைம்ல அது ஒரு லக்ஸூரியஸான ஹோட்டலா இருந்திருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் பல வருடங்கள் அந்த இடம் அப்படியே தான் இருந்திருக்கு. அந்த தீவை சேர்ந்தவங்க கூட எங்க அந்த இடத்துக்குள்ள போனா அதோட சாபம் நம்மளையும் தாக்கிடுமோன்ற பயத்திலேயே அதுக்குள்ள போறதையே தவிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஆல்மோஸ்ட் நாற்பத்தஞ்சு வருஷம் கிட்ட இந்த சைட்ல எந்த விதமான டெவலப்மெண்ட்டோ இல்ல டெமாலிஷனோ எதுவுமே நடக்கல. கைவிடப்பட்ட நிலையில அப்படியே இருந்திருக்கு. இந்த அபாண்டன் பில்டிங்கை பத்தி அந்த தீவுல நிறையவே ஹாரர் ஸ்டோரிஸும் சொல்லப்பட்டிருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னா, சோசியல் மீடியா பூம் ஆகி அங்க போய் விளாக்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே japan கவர்மெண்ட் அந்த அபாண்டன் பிளேஸை முற்றிலுமா டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா ஒரு haunted பிளேஸுக்கே இப்படிப்பட்ட ஒரு முடிவு ஏற்படுதுன்றது அன்பார்ச்சுனேட்டான ஒன்று தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க.